அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மணி. இன்றைக்கு நாம் நமது சேனலில் பார்க்க போவது துளாராசி புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சித்திரை நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காவது பாதம், சுவாதி நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு பாதம், விசாக நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று பாதம் இவற்றை உள்ளடக்கியதுதான் இந்த துளாராசி. துளாராசிக்காரர்கள் நேர்மையான குணமும் கலை ஆர்வமும் மிக்கவர்கள், துணிச்சல் அதிகம் உடையவர்கள், சிறந்த பணியாளர் என்ற பெயரை பெறக்கூடியவர்கள் இந்த துளாராசிக்காரர்கள். இத்தகைய சிறப்புமிக்க துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டானது எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இது ஒரு பொது பலனே ஆகும். இந்த வருடம் வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது மற்றும் சனி பகவான் இவர்களுக்கு பெயர்ச்சி எதுவும் இல்லை. துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆனவர் பூர்வ புண்ணியஸ்தானம் என்னும் ஐந்தாம் இடத்திலும், ராகுவானவர் ருண ரோக சத்ருஸ்தானத்திலும் ஆறாம் இடத்திலும், கேதுவானவர் அயன சயன மோட்சஸ்தானமாகிய பன்னெண்டாம் இடத்திலும் உள்ளார்கள். அதுவே குருவானவர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை துலா ராசிக்காரர்களின் கலஸ்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்திலும், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்திலும் சஞ்சரிக்கப் போகின்றார். துலா ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகும். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு எட்டில் உள்ள குரு ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் நல்ல தனவரவு உண்டாகும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலம் பணவரவு உண்டாகும். புதிதாக வீடு, மனை, வாகனம் இவற்றை வாங்குவீர்கள். வீடு மாற்றம் செய்வீர்கள், வாகன மாற்றம் செய்வீர்கள். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு விரயங்களும் சற்று கூடுதலாக இருக்கும். கடன் வாங்கும் சூழ்நிலைகளும் உருவாகும். அவற்றை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதில் திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். நன்மை உண்டாகும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து குடும்ப ஒற்றுமையானது மேலோங்கும். குடும்பத்தில் பிரிந்திருந்தவர்கள், விலகி இருந்தவர்கள் தேடி வந்து ஒன்று சேருவார்கள். சுபகாரியங்கள் என்று பார்க்கும் பொழுது அவற்றினை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் மேற்கொள்வது சிறப்பு. சொத்து சேர்க்கையானது இக்காலகட்டத்தில் உண்டாகும். எட்டாம் இட குருவானவர் பாதிப்பினை தருவார் என்பது ஜோதிட விதி. ஆனால் துலா ராசிக்காரர்களுக்கு குருவானவர் மூணு மற்றும் ஆறுக்கு உடையவர். அவர் எட்டில் இருப்பது விபரீத ராஜயோகத்தை வழங்கும். அந்த வகையில் துலா ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு மிகவும் சிறப்பான காலமாகவே அமையும். சனி பகவான் என்று பார்க்கும் பொழுது அவர் ஐந்தில் உள்ளார். ஆட்சி பெற்ற சனியானவர் பண வரவினை ஏற்படுத்தி தருவார். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்கும். பங்காளிகள் வகையில் உதவியானது கிடைக்கும். குலதெய்வ அருள் உண்டு. துலா ராசிக்காரர்களின் குழந்தைகள் முன்னேற்றம் பெறுவார்கள். உடல் ஆரோக்கியமானது சிறப்பாகவே இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள், கூட்டுத்தொழில் மூலம் லாபம் கிட்டும். ராகுவானவர் ஆறாம் இடத்தில் உள்ளார். இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த எதிரிகள் தொல்லை இனி குறையும். ஆயுள் பலமானது கூடும். எடுக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் வெற்றி எளிதாக கிட்டும். கேது பன்னெண்டில் உள்ளார். ஆன்மீக சிந்தனைகள் தோன்றும். புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உருவாகும். உத்தியோகம் மற்றும் வேலை பார்ப்பவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் இதுவரை உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் மற்றும் சக ஊழியர்களால் ஏற்பட்ட தொந்தரவுகளானது நீங்கும். உத்தியோகத்தில் உள்ள சிக்கல்கள் நீங்கி உத்தியோக மேன்மை ஏற்படும். உத்தியோகம் சம்பந்தமான இடமாற்றம் உண்டு. இன்கிரிமெண்ட் ஆனது கிடைக்கும்.
தொழில் மற்றும் வியாபாரம் செய்கின்ற துலா ராசிக்காரர்கள் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் தொழிலில் விரிவாக்கம் செய்து கொள்ளலாம். தொழில் சார்ந்து எடுக்கின்ற முயற்சிகள் இக்காலகட்டத்தில் வெற்றியை தரும். தொழில் வகையில் நல்ல லாபம் கிடைக்கும் காலம் இது. தொழில் மாற்றம் செய்து கொள்ளலாம். ஒரு சிலர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு தொழிற்சார்ந்த கடன் வாங்கும் சூழ்நிலைகள் உருவாகும். இக்காலகட்டத்தில் பேங்க் லோன், குடும்பத்தாரின் சப்போர்ட் முழுமையாக கிடைக்கும். வாங்குகின்ற கடனை கொண்டு திட்டமிட்டு தொழிலை மேற்கொண்டால் தொழில் மேன்மை அடையும். படிக்கின்ற மாணவர்கள் என்று பார்க்கும் பொழுது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள் எழுதுகின்ற தேர்வில் அதிக மதிப்பெண்ணானது கிடைக்கும் வாய்ப்பு அமையும். மேற்படிப்பு படிக்க விரும்புகின்ற மாணவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுக்கின்ற முடிவுகள் சிறப்பானதாகவே இருக்கும். துளாராசிக்கார பெண்கள் என்று பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையானது உண்டாகும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து குடும்ப ஒற்றுமையானது மேலோங்கும். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். குடும்பத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கையானது உண்டாகும். இதுவரை திருமணம் ஆகாதவர்களும் திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருமணம் எளிதாக கைகூடி வரும். ஒரு சிலருக்கு காதல் திருமணம், விருப்ப திருமணம் நடைபெறலாம். எண்ணியபடியே திருமணம் நடந்தேறும் காலம் இது. குழந்தைகளுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். தேக ஆரோக்கியம் என்று பார்க்கும் பொழுது இதுவரை இருந்து வந்த பிணிகள் குறையும். ஆரோக்கியமானது மேம்படும். கண் சார்ந்து சில கோளாறுகள் ஏற்படலாம். கண் பார்வையை செக் செய்து கொள்ளவும். துலா ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவை எவை என்று பார்த்தால், தொழில் சார்ந்தோ மற்ற விஷயங்கள் சார்ந்தோ கிடைக்கின்ற லாபம் அல்லது வாங்குகின்ற கடனை திட்டமிட்டு சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வீண் விரயங்கள் ஆனது குறையும். துளாராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்று பார்க்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு மற்றும் முன்னோர்கள் வழிபாட்டினை குடும்பத்தாரோடு மேற்கொள்ள முன்னேற்றம் உண்டாகும். விநாயகர் வழிபாடு மேன்மை தரும். துளாராசிக்காரர்களுக்கு பிறக்கின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனது மனமகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் செல்வ செழிப்பு இவற்றினை தருகின்ற ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.